வணக்கம் நண்பர்களே! நம்ம ஜேகே ஜாப்ஸில் தினசரி இலவச வேலைவாய்ப்புகள் எந்தெந்த பகுதியில் இருக்குது அப்படின்றத தொடர்ந்து நம்ம பார்த்துன்னு வந்துன்னு இருக்கோம். இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அனைவராலும் அறியப்பட்ட பைக் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் வேலை செய்வதற்கு ஆட்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இரண்டு இடங்களுக்கு இப்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன, சம்பளம் என்னவாக இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, எட்டாம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். அதாவது எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B E and any degree வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு எப்படி இருக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக நாற்பது வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம். என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கு வேலைவாய்ப்பு இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன் மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கு வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் டியூட்டி ஹவர்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, எட்டு மணி நேரம் மட்டும்தான் நமக்கு டியூட்டி ஹவர்ஸாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இதனோட பெனிஃபிட்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்கும்போது இஎஸ்ஐ, பிஎஃப் அவைலபிள், கேண்டீன் ஃபெசிலிட்டியும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தங்குவதற்கான இடமும் இவங்க கொடுக்குறாங்க. அதற்கான ரெண்ட் நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. தங்குவதற்கான இடமும் இவங்களே நம்மள்ட்ட கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அதற்கான ரெண்ட் மட்டும் நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டேக் ஹோம் சேலரி கைக்கு வரக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினான்காயிரம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் இரண்டு பகுதியில் வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வல்லம், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா oragadam. இந்த இரண்டு பகுதியிலையும் இப்போதைக்கு இந்த நிறுவனத்தில் வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலாம், அது மட்டும் இல்லாமல் இதற்கான முழு தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்கள் அனைத்தையுமே அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்தும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். Thank you friends.